வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான யுத்தம் தொடர்ச்சியாக வலுவடைந்து கொண்டே போவதாக தெரிகிறது. INDIA பாகிஸ்தானுக்குள் ஆளில்லாத விமானங்களை, ட்ரோனை ஏவி இருக்கிறது. பலது சுட்டு வீழ்த்தப்பட்டதாக பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்திருக்கிறது. ஆனால் அது தொடர்பான தகவல்களை பாகிஸ்தான் ராணுவம் முழுமையாக வெளியிடவில்லை. வியாழக்கிழமை இன்று பாகிஸ்தானுக்குள் INDIA தாக்குதல் ட்ரோன்களை ஏவி இருக்கிறது. இதில் நான்கு பாகிஸ்தானிய வீரர்கள் காயமடைந்தார்கள் என்று பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்திருக்கிறது. ஏவுகணைகள் பல இடங்களில் தாக்கி இருபதுக்கும் மேற்பட்ட மக்களை கொன்றிருக்கிறது என்றும் பல ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன என்றும் பாகிஸ்தான் அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். முதல் ட்ரோன் தாக்குதலுக்கு சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சு பாகிஸ்தானின் பல இடங்களில் வான் பாதுகாப்பு அமைப்புகளை குறிவைத்ததாக தெரிவித்திருக்கிறது. அது ட்ரோன்களை பயன்படுத்தி இருக்கிறது. நேற்று இரவு முதல் எல்லை தாண்டிய இரண்டு டசன் இந்திய ட்ரோன்களை இடைமறித்து செயலிழக்கச் செய்ததாக பாகிஸ்தான் ராணுவம் அறிவித்திருக்கிறது. பாகிஸ்தானை நோக்கி ட்ரோன்கள் சுடப்பட்ட காட்சிகள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட பல ஹரோப் ட்ரோன்களை INDIA இரவு மற்றும் வியாழக்கிழமை பிற்பகல் வரை பாகிஸ்தானின் மீது வீசியதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீப் தெரிவிக்கின்றார். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். ஹரோப் ட்ரோன்கள் எப்படி அது வேலை செய்யும் என்றால், ஏவி விடலாம், திரும்பியும் எடுக்கலாம். அவ்வளவு டெக்னாலஜி நிறைந்த ஹரோப் ட்ரோன்கள் இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்டவை. இது என்னன்னா, இஸ்ரேல் இந்த ட்ரோன்களை பயன்படுத்தி சிரியா எல்லா இடங்களிலும், லெபனான் போன்ற இடங்களில் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இது மிகவும் முக்கியமான உயர் தொழில்நுட்பம் வாய்ந்த ட்ரோன்கள். இந்த ஹரோப் ட்ரோன்களை பாவிக்கிறதுக்கு இஸ்ரேலிடம் அனுமதி பெற வேண்டும். இதுதான் இங்க முக்கியமான விஷயம். அப்ப இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருக்கிறது. இஸ்ரேலில் தயாரிக்கப்பட்ட இந்த ட்ரோன்களை பாவிக்கிறதுக்கு இஸ்ரேல் அனுமதி கொடுத்திருக்கிறதாகவே இஸ்ரேல் இந்த INDIA பாகிஸ்தான் யுத்தத்துக்குள் நுழைந்திருக்கிறது. இதுதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனை. அமெரிக்கா எங்க யுத்தத்தை நிறுத்த போகின்றோம் என்று நுழைந்ததோ அன்றிருந்து அந்த நாடு சுடுகாடாகவே மாறிவிடும். அதே போல எப்ப அமைதி பேச்சுவார்த்தை என்று ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுது அந்த நாட்டிற்கு பேரழிவு என்றுதான் நாம் எண்ணிக்கொள்ள வேண்டும். அதுதான் வரலாறு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்துல இஸ்ரேல் ட்ரோன்கள் இங்கே பாகிஸ்தானை நோக்கி ஏவப்பட்டது. பாகிஸ்தான்ல விமான நிலையத்தை நோக்கி ஏவப்பட்டிருக்கிறது. விமானங்கள் எல்லாம் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றன. அது தொடர்பான செய்திகளை நான் தொடர்ந்து சொல்கின்றேன். ஆகவே இஸ்ரேல் இந்த யுத்தத்திற்குள் நுழைந்தால் உண்மையில் இது மிகப்பெரிய பாதிப்பை உலக நாடுகளுக்கு ஏற்படுத்தும், பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதில் மாற்று கருத்தில்லை. உலக நாடுகளுக்கு இது பெரிய பிரச்சனை. இன்னும் ஒரு இன்னும் ஒரு வழியாக இந்த யுத்தத்தை திறக்கிறது இஸ்ரேல் என்றுதான் நாம் யோசிக்க வேண்டும். பாகிஸ்தான் படைகள் சொல்கின்றன கிட்டத்தட்ட இருபத்தைந்து ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக. சிந்து மாகாணத்தில் சுட்டு வீழ்த்தப்பட்ட ட்ரோனின் அந்த உடைந்த பாகங்கள் விழுந்ததில் பொதுமக்கள் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார் என்றும் மற்றும் ஒருவர் காயமடைந்ததாகவும் பாகிஸ்தான் சொல்கிறது. இந்த ட்ரோன் லாகூருக்கு அருகில் உள்ள இராணுவ தளத்தை சேதப்படுத்தியது மற்றும் நான்கு இராணுவ வீரர்களை காயப்படுத்தியது. மேலும் மற்றும் ஒருவர் தலைநகருக்கு அருகில் உள்ள ராவல்பிண்டியின் காஸ் காரிசன் நகரத்தில் விழுந்த பொழுது பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டு டசனுக்கும் அதிகமான ட்ரோன்கள் ஏவப்பட்டிருக்கின்றன. இது பல மில்லியன் பெறுமதியான ட்ரோன்கள். ஏன்னா அது ஏவுகணையை தாங்கி கொண்டு வரக்கூடிய ட்ரோன்கள். அப்ப இஸ்ரேல் இந்த யுத்தத்துக்குள் நுழைந்து விட்டதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஏன்னா பெஞ்சமின் நெதன்யாகுவும் மோடியும் ஒரே மனநிலையில் உள்ளவர்கள். ஆகவேதான் கடந்த தாக்குதலின் பொழுது மொஸ்குகள் தாக்கப்பட்டன. மிக மிக அதிகமாக மொஸ்குகள் தாக்கப்பட்டன. ஆனால் தீவிரவாத நிலைகள் தாக்கப்பட்டதாக INDIA தெரிவிக்கிறது. இப்பொழுது முக்கியமாக ஷெரீப் கூறும் பொழுது ஆயுதப்படைகளிடம் தங்களுடைய பாரத்தை ஒப்படைத்து விட்டோம் என்று பாராளுமன்றம் ஒப்படைத்து விட்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இதுல இஸ்ரேல் ஐஏஆல் தயாரிக்கப்பட்ட ஹரோப் ட்ரோன் INDIA வின் முக்கியமான ட்ரோன்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சர்வதேச மூலோபாய ஆய்வுகள் நிறுவனம் சொல்கிறது, இந்த இராணுவ இருப்பு INDIA வுக்கு இஸ்ரேல் வழங்கிய இராணுவ இருப்பு, இராணுவ தளபாடம் என்று ஆய்வு நிறுவனம் சொல்கின்றது. ஐஏயின் படி ஹரோப் ஒரு ட்ரோன் மற்றும் ஏவுகணையின் திறன்களை கொண்டது. அது மட்டுமல்ல, ஏவுகணைக்கும் ட்ரோனுக்கும் இடையிலான ஒரு தொடர்பாடல் இருக்கிறது. நீண்ட தூரங்களில் சென்று தாக்கக்கூடியதா இருக்கு. எப்படி ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்கு தாக்குதல் நடத்தினார்களோ அதே போல நீண்ட நீண்ட தூரங்கள் வந்து தாக்கக்கூடிய, ஆயிரக்கணக்கான மைல்கள் சென்று தாக்கக்கூடிய வல்லமை இந்த ஹரோப் ட்ரோனுக்கு இருக்கிறது. ஆகவே இஸ்ரேல் இந்த யுத்தத்துக்குள் நுழைந்து விட்டதா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. லாகூரில் உள்ளூர் காவல்துறை அதிகாரி முகமது ரிஸ்வான் தெரிவிக்கும் பொழுது, இந்திய எல்லையில் உள்ள இருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குடியிருப்பு பகுதியில் ஒரு விமான நிலையத்திற்கு அருகில், வால்டன் விமான நிலையத்திற்கு அருகில் ட்ரோன் ஒன்று சுட்டு வீழ்த்தப்பட்டது. அதில் இராணுவ அமைப்புகள், இராணுவ இராணுவ முகாம்களை படம் பிடித்த விஷயங்களும் அதில் இருக்கின்றன என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். லாகூர் தலைநகரான பஞ்சாப் மாகாணத்தின் பிற நகரங்களில் கூடுதலாக ரெண்டு ட்ரோன்கள் வந்து விழுந்தன.
சுட்டு வீழ்த்தப்பட்டதாக உள்ளூர் செய்தி ஊடகங்கள் சொல்கின்றன. பஞ்சாபின் சக்பால் மாவட்டத்தில் ஒரு DRONE விவசாய நிலத்தில் விழுந்திருக்கிறது. அதிகாரிகள் அந்த இடிபாடுகளை எல்லாம் சேர்த்து தற்பொழுது அந்த ட்ரோனின் தோற்றம், நோக்கம் குறித்து விசாரித்து வருகின்றார்கள். ஆனால் இப்ப DRONE தாக்குதல் ஆரம்பித்து விட்டா பாகிஸ்தானால தாக்குப்பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா அவ்வளவு வான் பாதுகாப்பு அமைப்பு பாகிஸ்தான் இல்லை. எனவே பாகிஸ்தான் ஒரு குறிப்பிட்ட அளவு வான் பாதுகாப்பை, அணு ஆயுதங்களை தாங்கிய நாடு, அணு ஆயுதங்களை தாங்கிய நாடு என்றுதான் இப்ப முக்கியமான விஷயமே தவிர வான் பாதுகாப்பு நடைமுறையில பாகிஸ்தான் மிகவும் பலவீனம். ஆனா INDIA அதுல முக்கியமாக பலமாக இருக்கிறது. பதட்டங்கள் அதிகரித்த நிலையில் காஷ்மீரில் இரண்டு நாடுகளில் அதிக இராணுவமயமாக்கப்பட்ட எல்லைக்கு அருகில் கிராமங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்களை INDIA வெளியேற்றி இருக்கிறது. அப்ப INDIA வுக்கு என்ன பிரச்சனைனா பாகிஸ்தானுடைய அந்த காஷ்மீர் பகுதியையும் பிடித்துவிட வேண்டும் என்பதுதான் INDIA வுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இரவு முழுவதும் வேறு வேறு இடங்களிலே தூங்கியதாக அதிகாரிகள் சொல்கின்றார்கள். பாகிஸ்தான் நிர்வாகத்தில் உள்ள காஷ்மீரில் இரண்டாயிரம் கிராமவாசிகளும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள் இந்த யுத்த பயம் காரணமாக. வியாழக்கிழமை இந்த பகுதியில் பலத்த மழை பெய்திருக்கிறது. இப்பொழுது குளிர்காலம். ஆகவே தங்களுடைய பாதுகாப்புக்காக எந்த விதமான உதவியும் அற்ற முறையிலே தன் வீட்டை விட்டு வெளியேறினேன் என்று அங்குள்ள ஒரு குடியிருப்பு வாசி தெரிவித்திருக்கின்றார். அடுத்தது, பல விமான நிறுவனங்களின் பயண ஆலோசனைகளின்படி INDIA வின் வடக்கு மற்றும் மேற்கு பிராந்தியங்களில் உள்ள ரெண்டு டசன் விமான நிலையங்கள் விமான போக்குவரத்தை நிறுத்தி இருக்கின்றன. பாகிஸ்தான் நான்கு விமான நிலையங்களான பெரிய விமான நிலையங்கள் இஸ்லாமாபாத், கராச்சி, லாகூர் மற்றும் சியால்கோட்டில் விமானங்களை நிறுத்தி இருக்கிறது. சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறது. இந்த எல்லையில் நடந்த துப்பாக்கி சூட்டின் பொழுது பதிமூன்று பொதுமக்கள் கொல்லப்பட்டதாகவும் ஐம்பத்தி ஒன்பது பேர் காயமடைந்ததாகவும் INDIA தெரிவித்திருக்கிறது. புதன்கிழமை ஷெல் தாக்குதலில் ஒரு இந்திய சிப்பாய் கொல்லப்பட்டதாக INDIA சொல்கிறது, பாகிஸ்தான் அடித்ததில். கடந்த நாட்கள்ல அதிகம் இராணுவமயமாக்கப்பட்ட இந்த எல்லைக்கு அருகிலே துப்பாக்கி சண்டையில் ஆறு பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் ஏரோபேஸ் இண்டஸ்ட்ரீஸ் ஐஏஐ உருவாக்கிய இந்த DRONE, ஹரோப் ட்ரோன்கள் மிக முக்கியமான பாதிப்பை பாகிஸ்தானில் ஏற்படுத்த போகிறது. ஆகவே இஸ்ரேல் இதற்குள் INDIA வுக்கு உதவி செய்ய ஆரம்பித்ததன் பிறகு இந்த யுத்தம் வேறு திசைக்கு இழுத்துச் செல்லப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இப்ப அதான் இப்ப ஆய்வாளர்கள் குறிப்பிடும் பொழுது அந்த பெஹல்காமில் நடந்த தாக்குதல்ல கொல்லப்பட்டவர்களை விட அதிகமானவர்கள் தற்பொழுது கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையில இப்ப தீவிரவாத தாக்குதலுக்கோ அல்லது பயங்கரவாத தாக்குதலுக்கோ யாருமே துணை போக முடியாது. அவர்கள் வருவதும் சுடுவதும் செல்வதுமாக இருக்கிறார்கள். இப்ப என்ன இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னா, இப்ப எப்படி இந்த பிரச்சனைகளை திசை திருப்புகின்றார்கள் என்பதுதான் இங்குள்ள முக்கியமான ஒரு விஷயம். இப்ப அண்மையில என்ன குறிப்பிட்டார்கள், அந்த காஷ்மீர்ல சுட்டு கொன் சுட்டு படுகொலை செய்த அந்த தீவிரவாதிகள் எல்லாம் SRILANKA வுக்கு வந்து விட்டார்கள். எப்படி அந்த முடிச்சை போடுகின்றார்கள். அப்ப SRILANKA வும் நிம்மதியா இருக்கக்கூடாது, பிராந்திய நாடுகளும் நிம்மதியா இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு மனநிலையில் INDIA இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஒரு யுத்தம் என்று வந்துவிட்டா இவ்வாறான விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். ஐஏ வலைத்தளத்தின்படி ஹரோப் ட்ரோன் என்பது இரட்டை திறன் கொண்ட அமைப்பாகும். இது போர்க்களத்தில் வட்டமிட்டு அங்குள்ள விஷயங்களை சேகரித்து கொள்ளும். அதாவது ஒரு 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 கட்டளை ஒரு கட்டளை தளத்துல இருந்து அது இலக்குகளை தாக்கக்கூடிய அளவுக்கு அது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து வான் பாதுகாப்பு அமைப்புகளை குறிவைக்கும், சொத்துக்களை குறிவைக்கும், இராணுவ முகாம்களை குறிவைக்கும். ஆகவே எந்த இடத்துல குறிவைக்குதோ துல்லியமாக அது ஏவுகணைகளை வீசக்கூடியதாக இந்த இந்த ட்ரோன் இருக்கிறது, இஸ்ரேலின் ட்ரோன் இருக்கிறது. ஒரு இலக்கு தாக்கப்படாவிட்டால் ஹரோப் ட்ரோன் மீண்டும் தளத்துக்கு வந்து தரையிறங்க முடியும் பாதுகாப்பாக. அதன் வடிவமைப்பு அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஷிப்பில இருந்து ஏவலாம், அல்லது தரையில இருந்து ஏவலாம், அப்படி பல போர்க்கப்பல்ல இருந்து ஏவலாம். அப்படி பல வழிமுறைகளை இஸ்ரேலினுடைய இந்த ட்ரோன் கொண்டிருக்கிறது. ஆகவே பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. அப்பே கடந்த மாதம் இந்திய கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீரில் துப்பாக்கி ஏந்தியவர்கள் இருபத்தி ஆறு பேரை பெரும்பாலும் இந்திய சுற்றுலா பயணிகளை கொன்றதிலிருந்து அணு ஆயுதம் ஏந்திய அண்டை நாடுகளுக்கு இடையில் இந்த பதட்டம் அதிகரித்திருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு பின்னால பாகிஸ்தான் இருப்பதாக INDIA குற்றம் சாட்டுகிறது. இஸ்லாமாபாத் அதை மறுக்கிறது. ஆகவே இப்ப வாய் வார்த்தைகளை விடலாம், ஆனால் எவ்வளவு தூரம் இது பொதுமக்களை பாதுகாக்கும் என்பது மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது. இந்த காஷ்மீர் தொடர்பான பதட்டம் இருக்குது, அதை கொஞ்சம் பார்த்துட்டு போலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்த இந்திய துணை கண்டம் இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ள INDIA மற்றும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ள பாகிஸ்தான் என்று இரண்டு சுதந்திர நாடுகளாக பிரிக்கப்பட்ட காலத்திலிருந்து இருக்கின்றன. இந்த பிரிட்டிஷ்காரங்கள் செய்த வேலை தான் அது. ஏன்னா ஒரு கோட்டை அல்லது ஒரு எல்லையை முழுமையாக போட்டுவிடாம ஒரு சாதாரண ஒரு ஒரு எல்லையை காட்டிட்டு வந்துட்டார்கள். இது INDIA வுக்கு, இது பாகிஸ்தானுக்கு என்று இன்ற வரைக்கும் அதை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, INDIA பாகிஸ்தான் சீனா இடையிலான மலை பிரதேசம் இந்த துணை கண்டத்துல எண்பத்தி ஐயாயிரத்து எண்ணூறு சதுர மைல்கள் பரப்பளவில் இருக்கிறது. எவ்வளவு பெருசு! மேலும் அதன் நிலைமை பல தசாப்தங்களாக மூன்று நாடுகளுக்கும் அந்த அந்த எல்லை புள்ளியே ஒரு வேதனையான புள்ளியாக இருந்து வருகிறது என்று ராய்ட்டர்ஸ் சொல்றது. தற்போதைய நிர்வாக ஏற்பாடுகளுக்கு பல்வேறு ஒப்பந்தங்கள் வழிவகுத்தன. ஆனால் ஒவ்வொரு நாடும் காஷ்மீர் அல்லது அதன் சில பகுதிகள் மீது இறையாண்மைக்கு போட்டியிடுகின்றன. INDIA வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நாற்பத்தி ஏழு நாற்பத்தி ஏழு போர், அறுபத்தைந்து போர், தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுகளிலும் INDIA வுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டும் இந்த பகுதியில் ஒரு மைய பிரச்சனையாக இருந்த மோதல்கள் வெடித்தன. இராணுவமயமாக்கப்பட்ட எல்லைகளில் வன்முறை மற்றும் கத்தியால வெட்டி மற்றது அந்த இரும்பு கம்பியால அடித்தென்று சீனாவும் இந்திய இராணுவமும் மோதிக்கொண்டன. ஆகவே இந்த இந்த பிரச்சனை பிரிவினைக்கு முன்பு அந்த பகுதி பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இருந்தது. ஜம்மு காஷ்மீர் என்ற முஸ்லிம் பெரும்பான்மை சுதேச நாடாகவே இருந்தது. இவர்கள் போட்டு குழப்பி அதன் சுதந்திரத்துக்கான அவரது ஆரம்ப திட்டங்கள் இருந்த போதிலும் மாநிலத்தின் இந்து மன்னர் உள்நாட்டு கிளர்ச்சியையும் பாகிஸ்தானில் உள்ள பழங்குடியினரின் தாக்குதல்களையும் எதிர்கொண்டதால், ஆகவே காஷ்மீரில் ஒரு பகுதி INDIA வோடு சேர ஒப்புக்கொண்டது, ஒரு பகுதி பாகிஸ்தானோடு சேர ஒப்புக்கொண்டது. எல்லாத்தையும் அழித்து நாசமாக்கிவிட்டு இவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே வந்து விட்டார்கள். இப்பொழுது அவர்கள் அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டு விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். INDIA வும் பாகிஸ்தானும் அணு ஆயுதம் ஏந்திய நாடுகள். காஷ்மீர் தொடர்பான அவர்களின் தகராறுகளை அதிகரிக்கும் போதெல்லாம் உலகளாவிய எச்சரிக்கையை அதிகரிக்கும் ஒரு காரணி இந்த இந்த அணு ஆயுதம் தான். ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் எஸ்ஐபிஆர்ஐ பாகிஸ்தானும் INDIA வும் தலா நூற்றி எழுபது அணு ஆயுதங்களை கொண்டிருப்பதாக மதிப்பிட்டிருக்கிறது. ரெண்டு பேர்கிட்டையும் நூற்றி எழுபது நூற்றி எழுபது அணு ஆயுதங்கள் கொண்டிருப்பதாகத்தான் ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் சொல்கிறது. INDIA வின் இராணுவ கோட்பாட்டில் அணு ஆயுதங்களின் பங்கு முன்னர் பாகிஸ்தானை தடுப்பதிலே கவனம் செலுத்தியது. சமீபத்திய ஆண்டுகளில் சீனாவை எதிர்ப்பதற்காக மாறியிருக்கிறது. நீண்ட தூர ஆயுதங்களுக்கு முக்கியத்துவம் அதிகரித்து வருவதாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எஸ்ஐபிஆர்ஐ அறிக்கை தெரிவிக்கிறது. ஆகவே பாகிஸ்தான் இந்த வளர்ந்து வரும் அணு ஆயுத பரவல், ஏன்னா இவர்கள் அணு ஆயுத தடை ஒப்பந்தத்துல கைச்சாத்திட இல்லை, அதுக்காக வந்து உடனடியாக அணு ஆயுதத்தை போட்டுவிட முடியாது. அதோடு இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்றுதான் மோடி இதுக்கு பேர் வைத்திருக்கிறார். சிந்தூர்னா குங்குமம், திருமணமா குங்குமம், சரி அவ்வளவுதான். திருமணமான பெண்கள் நெற்றியிலும் இடம் குங்குமம். குங்கும நிறமியின் இந்தி வார்த்தை சிந்தூர். பஹல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நீதி நிலைநாட்டப்படுது என்று கூறும் பதிவோடு இந்திய ராணுவம் எக்ஸ் தளத்துல இந்த குங்குமத்தின் புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இஸ்ரேல் இதற்குள்ள நுழைந்து விட்டால் மிகப்பெரிய பிரச்சனையை இந்த பிராந்தியத்தில் ஏற்பட ஏற்படும். INDIA வுக்கும் பேரழிவு, பாகிஸ்தானுக்கும் பேரழிவு. ஆனால் சீனா இடையில் நுழைந்து தன்னுடைய அரசியலை அங்கு நிகழ்த்தி கொள்ளும் என்பதுதான் உண்மை. நல்லது, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.